Now I call our principal Tariq Ustad to give a vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை வேளையிலே ஒரு அற்புதமான சிறப்பான எழுச்சி உரையை நாம் கேட்டோம். நாமெல்லாம் ஒரு இளம் வயதில் இந்த வெயிலை பார்த்து என்ன செய்கிறோம்? ஒரு சோர்வான, என்னடா வெயில் அடிக்குது, கடுமையாக இருக்குதே, ரொம்ப நேரமாக கோட்டு போட்டு நிற்கிறோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய சிறப்பு விருந்தினர் இன்றும் இளமையோடு எழுச்சியுரை ஆற்றுகிறார். இதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு படிப்பனையான விஷயம். ஐயாவுக்கு வயது நல்லா இருக்கும், ஆனால் இருந்தும் உங்கள்கிட்ட பார்த்தோன்னோ உங்கள்கிட்ட பேசணுன்ற அந்த ஆர்வத்தில் அவங்க ரொம்ப துடிப்போட அழகான முறையில் அவங்க பேசக்கூடிய அந்த பாங்கை பார்க்கிற போது இன்னும் மென்மேலும் இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஏனென்றால் இந்த கம்பத்திலே பாரதி இலக்கிய பேரவை என்கிற இலக்கியத்தின் வழியாக எல்லா மதத்தினர்களையும் எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த பாரதி இலக்கிய பேரவை செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இலக்கியம் என்கிற அரசியல் இயக்கங்கள் அந்த தாண்டி இலக்கியத்தின் வழியாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் என்று எல்லா மதத்தினர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அற்புதமான வேலை. அந்த வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதன் அவர்களுடைய அந்த நண்பராக இவர்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் சேவை இன்னும் சிறப்பதற்கு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த சேது மதா மகா மாதவன் அவர்களுடைய அவர்களுக்கும், வின்னர் அலிமன்னன் அவர்களுக்கும் மற்றும் உண்டான இதை ஏற்பாடு செஞ்ச காலையிலேயே செக் பண்ணியாச்சு மைக்கை, இருந்தாலும் திடீர்னு பார்த்தா ஷார்ட் ஆயிருச்சு. இறைவனுடைய நாட்டம். இருந்தாலும் எனக்கு என்ன என்னண்டா, மாணவர்கள் பேசுவது கூட மைக் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ஐயா அவர்கள் பேசுவது மைக்கில் கணீர் என்று நமக்கு கேட்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் முயற்சி செஞ்சோம். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு உதவி செஞ்சு கரெக்டாக அவங்க பேசும்போது அந்த மைக்குடைய விஷயத்தை லேசாக்கிட்டான். எல்லாம் வல்ல இறைவனுக்கு மிக்க நன்றி. அதற்காக செவுத்தெல்லாம் ஏறி குதிச்சு, கேட்டை ஏறி குதிச்சு எப்படியாவது இந்த மைக் செட்டிங்கை ஏற்பாடு செய்து கொடுத்த அனஸ் அத்தாய், தம்கீன் அத்தாய், உமர் ஃபாரூக் அத்தாய், ஃபத்தஹுர் ரஹ்மான் அத்தாய் அவர்களுக்கும் மிக்க நன்றி. ஏன்னா ஒரு சிறப்பு விருந்தினர் வர்றாங்க, நம்ம அதை கண்ணியப்படுத்தணும், அவங்களுடைய பேச்சுகளை நம்ம கேட்கணும், நம்ம ஆர்வமான முறையில் அதை நம்ம நிற்கணும். இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை பாடம். அந்த வாழ்க்கை பாடத்தை இன்னும் சிறப்பாக கற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.